அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நமக்கு பணம் சேர வேண்டும், அதாவது தன ஆகர்ஷம், பணம் சேர வேண்டும். அப்படி என்றால் நாம் வைத்திருக்கும் பணம் நம்மிடத்திலேயே இருக்க வேண்டும் என்று எண்ணும் குணம் நமக்கு அனைவருக்கும் உண்டு. அப்படி என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு சில வசிய முறையை பயன்படுத்தினாலே உங்களுக்கு நன்றாக புரியும். அதாவது இது வசிய மையாகவும் நாம் செய்து கொள்ளலாம். வசிய மையாகவும் நாம் இதை செய்து கொள்ளலாம். எப்படி? நீங்கள் நாட்டு மருந்து கடையில் சென்றாலே சிலது கிடைக்கும். இதில் அதாவது ம மற்றவை சில கிராமப்புறங்களிலும் கிடைக்கும். சில கிராமப்புறங்களில் கிடைக்கும். அதில் பெயர் தெரியாமல் நிறைய பேர் இருப்பார்கள். அதற்காக தான் சொல்கிறேன், இது சில கிராமப்புறங்களிலும் கிடைக்கும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய சில வசிய மூலிகைகள் பற்றி கேளுங்கள். அதாவது தேவதரு, இதெல்லாம் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்காதுங்க. தேவதரு, மதிமயங்கி, மயூராசிக்கி, சிங்கைப்பூடு, ஆடையொட்டி, நீர்மேல் நெருப்பு, மருதமத்தான், பேய் மிரட்டி, தாமரை கிழங்கு. அதாவது இது எல்லாம் நாட்டு மருந்திலே நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இது அப்படியே கிடைக்கவில்லை என்றால் சில கிராமப்புறங்களில் இது கிடைக்கும். இதில் அதிகமாக நீங்கள் சென்னை வந்தால் கந்தசாமி தெருவில் எல்லா இடங்களிலும் இது கிடைக்கும். வேர்களாகவே ஒரு நான்கு ஐந்து கடைகள் கந்தசாமி தெருவில் வேர்களாகவே வைத்து கொடுக்கிறார்கள். வெறும் வேர்கள் மட்டுமே. ராமசாமி செட்டியார் கடைக்கு அதே வாடகையில் சென்றால் தெரியும் உங்களுக்கு. இதை அனைத்தும் ஒன்றாக பஸ்பம் செய்து, அதாவது நல்லா எரித்து அந்த பஸ்பத்தை எடுத்துக்கணும். இது நல்லா கருப்பாக, அதை கருமையாக செஞ்சுட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா புடம் போடணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா இறுக்கி கட்டி வச்சிருக்கணும் நீங்கள். இந்த கட்டி வச்ச உடனே அதுக்கு கொஞ்சம் அதனுடைய ஒன்றோடு ஒன்று கலந்து கொஞ்சமாக அதனுடைய சக்தியை ஒன்றோட ஒன்றாக ஒன்றோட ஒன்றாக சேரும்போது தான் அதுக்கு அதிகமாக நிறைய தெரியும். இதை உலர்த்தி நல்லா பஸ்மமாக்கி புனுகு, கோரோஜனம், சந்தன அத்தர் போன்ற, அதாவது இன்னும் போன இன்னும் கொஞ்சம் நல்லா சேர்க்கணும்னா பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி, ஜவ்வாது இவைகளை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இதை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிராமாக எடுத்து ஒன்றாக சேர்த்து கலக்கி பிறகு நான் சொன்ன தேவதரு, மதுமயங்கி அந்த போ அது போன்ற அந்த கறி கறியோடு, அதாவது அது நன்றாக கருமையாக ஆனும் மொத்தமாக ஒன்றா கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டால் இது வசியமையாக மாறிவிடும். இதை நீங்கள் பரிசோதிக்கும் முறை எப்படி என்றால், நீங்கள் யார் யாரிடமாவது இந்த எப்படி பயன்படுத்தணும், நீங்கள் ஒரு நூ நூறு ரூபாய் நோட்டில் மேலே சொன்ன இந்த வசிய மைய தடவி அனுப்பினால் சிறிது இரண்டு நாள் மூன்று நாள் திரும்பி உங்களிடமே அதே பணம் வந்து சேரும். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இது தன ஆகர்ஷணமை. நம்மிடத்தில் உள்ள பணம் நம்மிடத்திலே இருக்கும், வெளியே செல்லாது என்பதற்காக கூறுகிறோம். இது மிக அற்புதமான வசியமை. இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய தன ஆகர்ஷணத்தை பெருத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.